GRAMMAR IN HANDS இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அலகு 1 எண்கள் பயிற்சி 1-1க்குரிய கணக்குகளில் எட்டாவது கணக்குக்குரிய விடையை பார்க்கலாம். சராசரிகள் முறையை பயன்படுத்தி 14/5 மற்றும் 16/3 ஆகியவற்றுக்கிடையே இரண்டு விகிதமுறு எண்களை கண்டுபிடிக்குன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நம்ம சராசரினா என்னென்னு ரெண்டு நம்பர் கொடுத்துருந்தா ரெண்டையும் கூட்டி ரெண்டால் வகுப்போம், மூணு நம்பர் கொடுத்துருந்தா மூணையும் கூட்டி மூணால் வகுப்போம். அப்போ சராசரி அப்படிங்கிற கான்செப்டை உள் வாங்கிட்டு நம்ம கணக்குள்ளே போகலாமா? இப்போ நம்மக்கிட்ட 14/5 16/3 இருக்குது. இப்போ சராசரின்னா இந்த ரெண்டையும் கூட்டி ரெண்டால் வகுக்கணும். ரெண்டால் வகுக்கிறது போல் ரெண்டால் வகுக்கிறதுனால 1/2 பெருக்கிறதுனால 1 தானே. அடுத்து நான் என்ன பண்ணுறேன்னா 5க்கு 3க்கு மீச்சியமாக 15, 15ல் மூவஞ்சு இருக்கிறதுனால 3 14 42, ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ஸு. 15ல் ஐ 3 இருக்கிறதுனால 5 16 80. இப்போ இந்த 1/2 அப்படியே நான் போட்டுட்டு இது ரெண்டையும் கூட்டும் போது 122/15. ஓ ரெண்டு ரெண்டு, இங்கே 6 2 12, ஓ ரெண்டு ரெண்டா அடிச்சிட்றோம். அப்போ மேலே 61 இருக்குது, கீழே 15, 1 61/15 இருக்குது. இப்போ நம்மளோட கான்செப்ட் என்னென்னா இந்த 14/5க்கும் 16/3க்கும் நடுவில் புதுசாக ஒரு நம்பர் கண்டுபிடிச்சிட்டோம், 61/15ன்னு கண்டுபிடிச்சாச்சு. இவங்க எத்தனை கேட்டிருக்கிறாங்க? ரெண்டு கேட்டிருக்காங்க. நம்ம ரெண்டு ஆப்ஷன் வச்சுக்கலாம். இது ரெண்டுக்கு நடுவில் இன்னொன்று, ஏன்னா எப்பவுமே ரெண்டு வீதமுறை எண்களுக்கு நடுவில் எண்ணற்ற வீதமுறை எண்கள் இருக்கும். நம்ம அடுத்து இது ரெண்டுக்கு நடுவில் இருக்கிற ரெண்டை கண்டுபிடிச்சாலும் ஓகே, இது ரெண்டுக்கு நடுவில் இருக்கிற ரெண்டை கண்டுபிடிச்சாலும் இன்னொன்று கண்டுபிடிச்சாலும் ஓகே. ஆனால் கான்செப்ட் என்ன? இது ரெண்டையும் கூட்டி ரெண்டால் வகுக்கணும், அல்லது இது ரெண்டையும் கூட்டி ரெண்டால் வகுக்கணும். நான் என்ன பண்ணுறேன்னா இது அதாவது 14/5க்கும் 61/15க்கும் இடையில உள்ள வீதமுறை எண் கண்டுபிடிக்கிறதுக்காக என்ன பண்ணுறேன், அதோட சராசரி கண்டுபிடிக்கிறேன். சராசரிக்கு இப்போத்தான் பார்த்த மாதிரி 1/2 இன்ட்டு ரெண்டை கூட்டுறோம். 5க்கு 15க்கு மீச்சியமாக 15, 15ல் 3 5 இருக்கிறதுனால 3 14 42. இங்கே 15க்கு 15 இருக்கிறதுனால இந்த 61 நான் என்ன பண்ணிட்டேன், அப்படியே போட்டுட்டேன். அப்போ 1/2 இன்ட்டு ரெண்டை கூட்டினோம்னா 103/15. அப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ண முடியாதுன்னா சுருக்க முடியாது. எதுனா இது ரெட்டை எண், இது ஒற்றை எண், மூணால் வகுக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. அப்படியே ஓர் 103 103, 2 15 என்னன்னு போட்டுட்டோம், 30ன்னு சொல்லி போட்டுட்டோம். அப்போ இன்னும் அப்போ முதலையே நம்ம ஆல்ரெடி ஒன்று என்ன கண்டுபிடிச்சி வச்சுருந்தோம், 61/15 கண்டுபிடிச்சி வச்சுருந்தோமா. இப்போ ஒரு 103/30 கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறோமா. அப்போ இடைப்பட்ட வீத எண்கள்னு சொல்லி இந்த 61/15 103/30ன்னு சொல்லி நம்ம எழுதிடலாம். சப்போஸ் நீங்கள் வந்து இது ரெண்டுக்கு நடுவில் கண்டுபிடிச்சா இன்னொரு எண் வரும், சரியா? அப்போ உங்களோட புக்கில் இது ரெண்டுக்கு நடுவில் கண்டுபிடிச்சிருக்கோம், இது ரெண்டுக்கு நடுவில் கண்டுபிடிச்சிருக்காங்களா, மீச்சியமாக என்ன வச்சு போட்டுருக்குறாங்கிறத பொறுத்து அந்த விகிதமுறை எண்கள், இடைப்பட்ட விகிதமுறை எண்கள்னு சொல்லும்பொழுது நம்ம இதுக்கு முன்னாடி ஏழாவது கணக்குலையும் பார்த்தோம், அந்த எண்கள் வந்து மாறிட்டு தான் போகும். ஓகே சில்ட்ரன், thank you.